டீ டைம் ஸ்நாக்ஸ் செய்யணும், ஆனால் வீட்டில் இருக்க பொருளை வச்சே செய்யணும். அப்படி யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்களும் ரொம்ப நேரமாக யோசித்து உங்களுக்காக ஒரு சூப்பர் டீ டைம் ஸ்நாக்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான போண்டா கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இது அப்ராக்சிமேட்டாக டூ ஃபிஃப்டி கிராம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, half teaspoon plain chilli powder, half teaspoon பெருஞ்சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு பல் பூண்டு நல்லா தட்டி வச்சுருக்கோம், தோலோட தட்டிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். இது எல்லாத்தையும் அந்த கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக தேவையான அளவு உப்பு இதுவும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தில் இருக்க ஈரத்துலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம உளுந்து வடை போடும்போது அந்த மாவு எவ்வளோ திக்கான கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது. ஃபைனலாக எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் ரெண்டு பிஞ்ச் பேக்கிங் சோடா, இது மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதுதான் ஃபைனல் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி நம்ம உளுந்து வடை செய்கிற மாதிரி கையில் எடுக்கிறதுக்கு வரணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு கரண்டி வச்சு கூட எடுத்து போட்டுக்கலாம். இல்லைனா கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நீங்கள் குட்டி குட்டி போண்டாவாக கூட போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லா வேகும். போண்டாஸ் எல்லாம் போட்டாச்சு. நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு கோல்டன் கலரில் வர வரைக்கும் பொரிச்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும். அப்போ தான் உள்ளேயும் வேகும். இந்த போண்டா வெளியே சாப்பிட நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததும் பொரிச்சே எடுத்துக்கோங்க.
நம்மளோட போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அப்படியே ஒரு பைட் வைக்கும் போது நம்ம தட்டி போட்டிருக்க பூண்டு ஏதாவது ஒரு பைட்டில் கிடைக்கும். அது இந்த போண்டா கூட நீங்கள் சூ பண்ணி சூடாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.